Manga pachadi. Manga pachadi எப்படி செய்கிறது? ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் இல்லைனா கடாய் எது வேணால் வச்சுக்கோங்க. பேனில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன், உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் ஜாகரியும் எடுத்துக்கலாம், அது ஜாகரி இல்லைன்னா நீங்கள் வந்து சுகர் கூட எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறம் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நல்லா போட்டு அதை வந்து மெல்ட் பண்ணி ஹீட் பண்ணி அதை வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு கடுகு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு இல்லை உளுத்தம்பருப்பு எது வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அண்டு கொஞ்சமாக ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா போட்டுட்டு, காஞ்ச மிளகா அந்த தாளிப்புக்காக நான் வந்து காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் ஆப்ஷனல் தான், நீங்கள் பச்சை மிளகா போட்டிங்கன்னா காஞ்ச மிளகா போட தேவையில்லை, காஞ்ச மிளகா போட்டால் கூட பச்சை மிளகா கூட போட தேவையில்லை. நான் அந்த வாசனைக்காக கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிட்டேன், பச்சை மிளகாவும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவான உடனே மாங்காய் வெட்டி வச்சுருந்த மாங்காய் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கி அதனுடைய ஸ்கின்லாம் வந்து நல்லா இதுவாகணும். இந்த டைமில் ஒரு ஆஃப் ஸ்பூன், சின்ன ஸ்பூன் ஆஃப் ஸ்பூன் டர்மரிக் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு, சில்லி வேணுன்னா இந்த டைம்லேயே சில்லி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுட்டு அப்புறம் அதில் வந்து தண்ணி கொஞ்சமாக ஒரு ஆஃப் டம்ளர் மட்டும் போட்டுட்டு அது ஓரளவுக்கு இதுவான உடனே அந்த மெல்ட் பண்ணி நம்ம எடுத்து இறக்கி வச்சுருக்க சுகர் சிரப்பை அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் சில்லி, ரெட் சில்லி மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எனக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணானாலும் ஆப்ஷனல் விட்டுருங்க. ஏன்னா காஞ்ச மிளகா பச்சை மிளகா எதனா போட்டிருந்தீங்கன்னா அந்த காரமே போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காரம் கம்மியாக இருந்தால் ஓகே, இனிப்பு தானே விட்டுறலாம். தென் அது வந்து நல்லா நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம், ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு 5 to 10 minutes நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி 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 விட்டிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அவ்வளோதாங்க, இன்றைக்கி மாங்காய் பச்சடி ரெடி.
இது வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் ஃபுல்லாக இதுதான் சாப்பிடுவீங்க செஞ்சிட்டிங்கன்னா. மாங்காய் இந்த சம்மருக்கு நிறைய மாங்காய் வந்து கிடைக்கும் எல்லாருக்குமே. ஸோ மாங்காய் மரம் இருக்கிறவங்க இல்லைன்னா மாங்காய் கிடைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. கிட்ஸுக்கு நல்லாவே கொடுக்கலாம். கிட்ஸும் ரொம்பவே விரும்பி, காரம் கம்மியாக இருந்ததுன்னா கிட்ஸுமே நல்லா ஸ்வீட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஓகே, பாய், நாளைக்கு பார்க்கலாம். This is Anu's Diary.